வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்கியதாரோடைய 29வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து நேற்று வந்து நமக்கு 500 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து 829 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தா கொஞ்சம் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் வராத நம்பரில் ரொம்ப டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக வந்து 829 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு மேலே வந்து நமக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு வராமலே நின்றுச்சு. அது ஏன்னா இந்த மாதத்துலேயே நமக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பருங்கிறது வரல. கிட்டத்தட்ட நமக்கு இது வரைக்கும் ஒரு 17 ரூபா ஆடிருக்காங்க. 17 ரூபாவிலையும் நமக்கு இது வரைக்குமே நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் வரல, பி போர்டில் வரல, அது மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சி. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 933ங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்களே தவிர, அதே மாதிரி 253ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே போல் இன்றைக்கி 829ங்கிறது நமக்கு என்னவாக இருக்குது, இந்த இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர், அது போக ரிசல்ட்டு. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பிடியுடைய நமக்கு 28வது ட்ராவாக இருக்குது. சரிங்களா, பிடியுடைய 28வது ட்ராவாக போயிட்டுருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு 29வது ட்ரா இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க இது ஆல் போர்டை பேஸை வச்சு தான் கொடுக்குறோம். வேறு எந்த நம்பர் நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளே புகுத்துறது கிடையாது. என்ன சொல்கிறோன்னா ஏ போர்டில் 2 நம்பர், அதாவது ஆல் போர்டில் வந்து நம்ம மொத்தமாக 4 நம்பர் கொண்டு வரோம். 4 நம்பரில் வந்து நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக 2 நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக வின்னிங் வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படியே வைக்க முயற்சி பண்ணுங்கள். கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நான் எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் தவிர நான் வந்து புதுசாலாம் ஒன்றும் கொடுக்கல. சரி, அப்போ நமக்கு இதில் நாளைக்கு நமக்கு என்ன வரலாம் அப்படிங்கிற ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த பேட்டர்ன்லேருந்து கிடச்ச நம்பர்லேருந்து நம்ம பார்க்க போனால் எனக்கு இங்கே ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே என்ன இருக்குது பாருங்கள், 0 2 7ன்னு ஒரு நம்பர் இருக்குது. நோட் பண்ணிக்கலாமா? அப்போ 7ஆம் நம்பர் நம்ம இதில் கணக்கில் வர மாதிரி தெரியுது. அப்போ அதை நோட் பண்ணிக்கலாம். 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே பாருங்கள், ஏன் இது கொடுக்குறோம் அப்படின்னா பேட்டர்ன் வைஸாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் இருந்தால் தான் அதை நம்ம இங்கே கணக்கில் கொண்டு வர முடியும். முதல்ல நம்ம பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் பார்த்துட்டோம்னா நம்ம அடுத்தடுத்து என்ன நம்பர் வைக்க போகிறது நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் இன்றைக்கி இன்னையோட சேர்த்துனா ஒரு 24 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 25 நாளாக பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் இதில் 2 போர்டுமே 1ஆம் நம்பருங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. எப்போ எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல ஐடியா. இந்த ஒரே ஒரு போர்டு மட்டும் எடுத்தாங்க 1ஆம் நம்பர் நமக்கு 612ன்னு. அதுக்கப்புறம் ஸ்ரீசக்தியில் எடுத்தாங்க போன மாதம், இந்த மாதம் 4ஆம் தேதி. அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர் 2 பக்கமும் எடுக்கல, ஏ போர்டு எடுக்கல, பி போர்டு எடுக்கல, அப்படியே தான் பெண்டிங் நிற்கிது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 23, சி போர்டில் 10. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதில் ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி நமக்கு எடுத்துட்டாங்க. சரிங்க, இன்றைக்கி வந்து 29 நாளாக அந்த 22 நாள் அந்த பெண்டிங் நம்பர் வச்சு இன்றைக்கி சி போர்டில் மட்டும் நமக்கு ஒரு 10 நாளாக பெண்டிங் நிற்கிது. அடுத்து நமக்கு 9ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 9ஆம் நம்பர் கிட்டத்தட்ட சரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் 91 நாளாக பெண்டிங்கு, 92 நாள் இன்னையோட சேர்த்து. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5. ஆனால் இது 93 நாளுங்கிறது கொஞ்சம் கம்மி எச்சா சொல்கிற மாதிரி இருக்குது. நான் எனக்கு தெரிஞ்சு 89 பக்கமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், 89 88க்கு மேலே தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 9 நம்பர் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் ஒரு 7, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக பெண்டிங். அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு இன்றைக்கி நேற்று வந்துச்சு 5ஆம் நம்பர் இல்லையா? நேற்று வந்து இன்றைக்கி வந்து 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6, சி போர்டில் வந்து ஒரு 15 நாளாக பெண்டிங். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 17 நாளாக பெண்டிங். இதில் ரெண்டு போர்டுமே ஆக்சுவலாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ அடுத்து நமக்கு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4. அதுக்கு அடுத்து போய் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. ஏ போர்டில் வந்து பி போர்டில் வந்து 2, 3, சி போர்டில் வந்து ஒரு 4, 5 நாளாக பெண்டிங். அடுத்து 9 நம்பர் எடுத்தீங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 5, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. 9 நாளாக இருந்தது எடுத்தாச்சு. அதுக்கடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 11, பி போர்டில் 1, சி போர்டில் 1. நேற்று வந்து 0 வந்து நமக்கு 2 1 எடுத்தாங்களா 540 கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இது வந்துச்சு. சரியா? இப்போ நம்ம ஆல் போர்டு அப்படிங்கிறது எதை வச்சு கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நமக்கு இந்த பேட்டர்ன் பார்த்துக்கலாங்களா. மேலே வந்து பார்த்திங்கன்னா 9 0 2 அப்படின்னு மேட்ச் ஆயிடுச்சு. சரியா? 9 0 2 அப்படின்னு மேட்ச் ஆகிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள் அதே கணக்கில் கீழே வந்து பாருங்கள், நமக்கு 0, அதே பாருங்கள் 0 2 7 அதே மெத்தடில் கனெக்ட் பண்ணி கொண்டு வரேன். சரியா? இப்போ 7 நம்பருக்கான வாய்ப்பு அதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஆல் போர்டு நம்ம தான் கொண்டு வரோம். ஆல் போர்டுலேயும் நமக்கு எதுக்காக சொல்கிறேன்னா, சும்மா நம்ம வந்து ஆல் போர்டு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற இந்த பேட்டர்ன் வச்சே நம்ம கொண்டு வந்திருக்கோம். புரியுதுங்களா? நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப பெருசாக கொண்டு வரலாங்க. பாருங்கள் 0 2 7. அப்போ இது ஒரு பேட்டர்னாக இருக்கும்போது 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம என்ன சொல்கிறோம், ஆல் போர்டில் நமக்கு 7ஆம் நம்பர் நமக்கு இங்கே பரிச்சயமான ஒரு நம்பராக இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ஆடலாம், அடுத்து 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ஆடலாம், 9 நம்பருக்கும் நமக்கு 7 நம்பர் ஆடலாம். அப்போ 3 போர்டுக்குமே 7ஆம் நம்பருங்கிறது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அப்போ உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரியா? பட் அது மாதிரி உங்களுக்கு 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் சான்ஸுகள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7 அப்படிங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பர்களும் இருக்குது. அது என்னன்றதையும் பார்ப்போம். அடுத்து வந்து நமக்கு சி போர்டில் வந்து இன்னொரு சில நம்பர்கள் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், 0 9 3 அப்படின்னு கிடச்சிருக்கா. 0 9 3ங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ மறுபடியும் இங்கே 0 வந்தாச்சு, 3ஆம் நம்பர் வரலாம்ல.
அப்படிங்கிற கணக்கில் மூணாம் நம்பர் கொஞ்சம் மாற்றி எடுத்துகிட்டு வரோம். யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு கூட இங்கே அதிகமாக இருக்குங்கிற அந்த கணக்கு வந்துருச்சு. ஆல் போர்டில் இப்போ 2 நம்பர் கிடச்சிருச்சு. அப்போது இன்னும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொண்டு வரோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டோம். நாலாம் நம்பரும் அதே தான். நம்ம என்ன சொல்கிறோம், எட்டாம் நம்பர் வந்தால் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ப்ளஸ் அதை நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, 853 அப்படின்னு அடித்தாங்க. இதான் உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர். கொஞ்சம் பெருசாக எழுதிக்கலாம். 853ன்னு அடித்தாங்க. இப்போ நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம பேட்டர்னில் பார்க்கும்போது 3க்கு 7ன்னு ஆடலாம். ஒன்று மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். அந்த மாதிரி ஆடினா கூட திரும்ப வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? சாரி, இன்றைக்கி மாற்றி மாற்றி எழுதிட்டோமோ, 829 இல்லையா? இது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு இன்றைக்கி 829 இல்லையா? 829 தான் நம்ம மாற்றி எழுதியிருக்கோம். 829. ஓகேவா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9க்கு 7ன்னு ஆடலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்துட்டு ஏற்கனவே ஒரு நம்பர் அந்த மாதிரி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. 2க்கு 7ன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 8க்கு 7ன்னு கூட மேட்ச் ஆகலாம். அப்போ ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்கிற அந்த கணக்குக்கு வந்தாச்சு. அப்போ நமக்கு ஏழாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். சரியா? அதுக்கு அடுத்தபடியே மூணாம் நம்பர் கொண்டு வந்தோம். 3க்கு 8க்கு 3 அப்படின்னு ஆடலாம். 2க்கு 3 அப்படின்னு ஆடலாம். அதே மாதிரி 9க்கு 3ன்னு ஆடலாம். அப்போ 3 போர்டுலையுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருங்க பிரத்யேகமாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் மூணாம் நம்பருக்கான பேட்டர்ன் நம்ம கையில் இப்போ தான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். சூப்பராக மேட்ச் ஆகும் அப்படின்னு. ஏன்னா 0 9 3ங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதே பேட்டர்ன் நமக்கு இன்றைக்கி திரும்ப ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ அந்த வகையில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ப்ளஸ் எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர் கொடுக்குறோம்? நாலு நம்பர் ஒரு சில காரணங்களாக 8க்கு 4ன்னு மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9க்கு 4ன்னு மேட்ச் ஆகலாம். 2க்கு 4ன்னு மேட்ச் ஆகலாம். அப்போ இந்த 3 போர்டுக்குமே நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு நாலாம் நம்பர். அப்போ இந்த நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் மெத்தடை பார்க்கும்போது இது வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். நாலாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கும் நாலாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, வரக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா இன்றைக்கி எந்த காரணத்துக்கும் நாலாம் நம்பர் இல்லை. எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பர், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி எது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கங்க. நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம்? ஒய் அப்படின்னா 8க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 2க்கு 5, 9க்கு 5, 3 போர்டுமே நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7 3 5 4 ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க.